ஜயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number eighty two, eighty three, eighty four சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். ஆரண்ய காண்டம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா ஸ்லோக number twenty two, twenty three and twenty four இந்த கிரமத்தை நாம பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? அசோக வணிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஜனகாத்மஜாம் ராவணோ ரக்ஷித்தும் சைனாம் நியுயோஜ நிஷாச்சரீஹி அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை கடைசியா நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது? ராவணன் சீதையை அழைச்சிட்டு போயிட்டு அசோகவனிகா மத்தியே, லங்கையில இருக்கக்கூடிய அசோகவனம், சாரி அசோகவனம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல சம்ஸ்தாபிய அந்த இடத்துல அமர்த்திட்டு ஜனகாத்மஜாம் யாரை? சீதாதேவியை ராவணஹா ரட்சித்தும், ராவணன் என்ன பண்ணா அந்த சீதையை பாதுகாப்பதற்காக நியோஜ நியமித்தான். யாரை நியமித்தான்? நிஷாச்சரீஹி, அங்க இருக்கக்கூடிய ராட்சசி சொல்லக்கூடிய அந்த பணிப்பெண்களை வச்சு அவளை பாதுகாக்கும்படியாக கட்டளையிட்டான் அப்படிங்கிறது வரைக்கும் சென்ற ஸ்லோகத்தை நம்ம கடைசியா எண்பத்தி ஒன்னாவது ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம ஸ்லோக நம்பர் எயிட்டி டூல இருந்து ஆரம்பிச்சு எயிட்டி ஃபோர் பர்யந்தம் என்னென்ன ஸ்லோகங்கள், அதனுடைய பதச்சேதம், அன்வயம், தாத்பரியம், வியாக்கரண விசேஷங்கள் என்னன்றதை பார்க்கறோம். பாருங்க, தொடர் வரிசையில எண்பத்தி ரெண்டு ஆரண்ய காண்டம் எடுத்துட்டாக்கா ஸ்லோக நம்பர் இருபத்தி ரெண்டு. ஹத்வா ராமஸ்து மாரீச்சம் அகச்சன் அனுஜேரிதாம் வார்த்தாமாகர்ணிய துக்கார்த்தா பர்ணசாலாம் உபாகதம் உபாகமத். அத்வா ராமஸ்து மாரீச்சம் அகச்சன் அனுஜேரிதாம் வார்த்தாமாகர்ணிய துக்கார்த்தா பர்ணசாலாம் உபாகமத் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன தமிழ்ல அப்படின்னாக்கா, மாரீச்சனர் அதாவது மாயமானாக மாறி போயிட்டே இருந்தான் இல்லையா மாரீசன், அவனை ராமபிரான் துர துரத்திண்டே போயிட்டு பானத்தால அவனை வீழ்த்திட்டார். ஹத்வா அப்படின்னா அவனை கொன்ற பிறகு, ராமஹாது மாரீச்சம் யாரை கொண்டார்? மாரீச்சனை கொன்ற பிறகு அகச்சன் அனுஜேரிதாம், இப்போ தன்னுடைய தம்பி இருக்கக்கூடிய அனுஜான தம்பி யாரு? லக்ஷ்மணன் இருக்கக்கூடிய சீதை இருக்கக்கூடிய அந்த பர்ணசாலைக்கு திரும்பி வரார். யாரு? ராமபிரான். எப்பொழுது? மாரீச்சனை வீழ்த்திய பிறகு. அப்போ அனுஜேரிதாம் லக்ஷ்மணன் சொல்றான் இந்த விஷயத்த. என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, அதாவது சீதை இல்லை இங்க அப்படிங்கிற விஷயத்த ராமனிடத்துல லக்ஷ்மணன் தெரியப்படுத்துறான். அப்படிப்பட்ட வார்த்தாம் ஆகர்ணிய துக்கார்த்தா, ரொம்ப கஷ்டமாயிடுத்து. லக்ஷ்மணன் சொன்ன அந்த வார்த்தையை ஆகர்ணிய கேட்ட பிறகு துக்கார்த்தகா உனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுத்து. எப்போ? பர்ணசாலா முபாகமது. இந்த பர்ணசாலை அங்கதானே அவ தங்கியிருந்தா மூணு பேரும். அங்கதானே லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் இடத்துல சீதையை பத்திரமா பாத்துக்கும்படி சொல்லிட்டு ஒப்படைச்சிட்டு போனா இல்லையா ராமன். அப்படி சென்ற ராமன் மாரீச்சனை வீழ்த்திட்டு வந்து பாக்குறான். அங்க சீதை இல்ல. சீதை இல்ல அப்படிங்கிற விஷயத்த லக்ஷ்மணன் சொல்றான், தெரியப்படுத்துறான். அதை கேட்ட உடனே அவருக்கு பெரும் துக்கம். துக்கார்த்தகா எதை கேட்ட பிறகு? வார்த்தாமாகர்ணிய, சீதை அங்க இல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்ட பிறகு துக்கார்த்தாக ரொம்ப பாதிக்கப்பட்டார். திரும்பி வந்து பார்க்கிறார், மாரீச்சனை வீழ்த்துட்டு அங்க சீதை இல்லை, அவள் இல்லை அப்படிங்கிற விஷயத்த லக்ஷ்மணன் தெரியப்படுத்துறான். ரொம்ப துக்கத்துக்கு தள்ளப்பட்டார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். பதவிபாகா பாருங்கோ. ஹத்வா ராமஹா து மாரீச்சம் ஆகச்சன்னு அனுஜேரிதாம் வார்த்தாம் ஆகர்ணிய துக்கார்த்தா பர்ணசாலாம் உபாகமத். அந்த பர்ணசாலைக்கு அருகாமையில் வந்து பார்த்தா இப்படி ஒரு செய்தியானது கேட்கறது. யாரிடமிருந்து? லக்ஷ்மணிடமிருந்து கேட்கப்படுறது. இப்ப அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. இதன் பிறகு மாரீச்சனை அவர் வதம் செய்து விட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது பர்ணசாலைக்கு வந்த உடனே இப்படி ஒரு நியூஸ் கேட்கிறார். கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப துக்கம். அன்வயா ராமஹா து மாரீச்சம் ஹத்வா ஆகச்சன் அனுஜேரிதாம் வார்த்தாம் ஆகர்ணிய. அனுஜ அனுஜாகன யாரு அப்படின்னாக்கா அவனோட எங்கர் பிரதர். அவன் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு ஆகர்ணிய துக்கார்த்தகா ரொம்ப கஷ்டமா எடுத்தவனுக்கு பர்ணசாலாம் உபாகமத், அந்த பர்ணசாலைக்கு வந்து அமர்றா. இப்படிப்பட்ட வார்த்தையை கேட்ட உடனே கஷ்டமாயிடுது அப்படிங்கிறது இந்த ஆரண்ய காண்டத்துல இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில எண்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம். அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண விசேஷங்கள் என்ன பார்க்கலாம். தாத்பரியம்: ராவணஹா சீதாம் அபஹிருத்திய லங்காம் கதவான். ராவணன் சீதையை அபகரிச்சுட்டு லங்கைக்கு போயிட்டான். ராமஹா து ராமர் என்ன பண்றானாக்கா மாரீச்சம் ஹத்வா மாரீச்சனை வீழ்த்திய பிறகு அகச்சன்னு அனுஜேரிதாம் வார்த்தாம் ஆகர்ணிய துக்கார்த்தா பர்ணசாலாம் உபாகமது.
தன்னுடைய சகோதரன் அனுஜன் தம்பி மூலமாக லக்ஷ்மணன் மூலமாக அந்த செய்தியை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுறது. துக்கார்த்தா அப்படிங்கிற விஷயத்தோட இந்த தாத்பரியமானது அமைஞ்சிருக்கு. வியாக்கரணம் பாருங்க. சந்திஹி ராமஹா பிளஸ் து விசர்க சகாரஹ ஆகச்சன்னு பிளஸ் அனுஜேரிதாம் ஞமுடாகம சந்திஹி சமாசா அனுஜேன ஈரிதா, அதாவது அவனுடைய தம்பியால சொல்லப்பட்ட ஈரிதான சொல்லப்பட்ட அனுஜேரிதா தாம் திருத்தீயா தத்புருஷா கிருதந்தஹ ஹத்வா ஹன் தாத்து துவா பிரத்யஹ உபாகமத் உப இது உபசர்க ஆ இது உபசர்க பூர்வ ஆகமத் கமுதாத் ஈரிதா ஈர் பிளஸ் துவ பிரத்யஹ ஈரிதா சொல்லப்பட்டது தெரிவிக்கப்பட்டது. இப்படியாக இந்த எண்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்களை நாம பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் எண்பத்தி மூணு. என்ன ஸ்லோகம் பாருங்க. அதிருஷ்டுவா தத்ர வைதேகிம் விசின்வானோ வனாந்தரே சஹானுஜோ கிருத்ரராஜம் சின்னபக்ஷம் ததர்ஷசஹ. அதிருஷ்டுவா தத்ர வைதேகிம் விசின்வானோ வனாந்தரே சஹானுஜோ கிருத்ரராஜம் சின்னபக்ஷம் ததர்ஷசஹ அப்படிங்கிறது மூல ஸ்லோகா. இப்படி சீதை காணும் அப்படின்னு உடனே தேட ஆரம்பிக்கிறார். எங்க தேடியும் சீதையை கண்டுபிடிக்க முடியல. கதறி கதறி அடறார். எந்த திக்கு போறதுன்னு தெரியல. அப்படி அதிருட்வா தன் கண் முன்னாடியே இருந்த சீதையை இப்ப காணுமே. திருட்வான கண்களுக்கு புலப்படாத, கண்களுக்கு தெரியாத அந்த வைதேகி விதர்ப்ப தேசத்தினுடைய அந்த இளவரசி யாரு? வைதேகி. விசின்வானோ வனாந்தரே, வைதேகி காணமே, சீதா பிராட்டி காணமே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவருடைய இன்டென்ஷன்ல இப்ப வந்துருது. அவளை தேடணும், கண்டுபிடிக்கணும். கண்களுக்கு புலப்படாத தெரியாத அந்த வைதேகியை தேடுவதற்காக வனாந்தரே, அந்நியத்து வனம் வனாந்தரம், அப்படியே அந்த காடு தானே, முழுக்க முழுக்க காடுகள் தான். அந்த காடுல எங்க போய் தேடுறதுன்னு தெரியல. ஒரு காடு விட்டு இன்னொரு காடு போய் தேடலாம் அப்படிங்கிற முடிவோட அவர் போயிட்டே இருக்கார். அப்படி போயிட்டே இருக்கக்கூடிய யாரோட போறார்? சகானுஜா, தன்னுடைய லக்ஷ்மணன் கூட வந்துட்டு இருக்கான் தம்பி. அப்படி போகக்கூடிய மார்க்கத்துல ஏற்கனவே என்ன நடந்திருக்கு? கிருத்ரராஜம், அந்த ஜடாயு, கிருத்ரராஜான்னு யாரு? ஜடாயு. அவருடைய பக்ஷம் சின்ன, அவருடைய சிறகுகள் வெட்டப்பட்டு அங்க ராவணனால வீழ்த்தப்பட்டு அங்க இருக்கான்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த ஜடாயுவை போகக்கூடிய சீதையை தேடிண்டே போயின்னு இருக்கா இல்லையா, அப்படி போகக்கூடிய மார்க்கத்துல அந்த ஜடாயுவை இவர்கள் சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கும் பொழுது அவருடைய கடைசி ஸ்டேஜ்ல இருந்துருக்கார், பிராணன் பெரிய போறது அந்த மாதிரி ஸ்டேஜ்ல இருந்துருக்கார். அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகளை ராமனிடத்துல தெரியப்படுத்திடுறார். தெரியப்படுத்திட்டு அவர் அவருடைய மரணமானது ஏற்படுறது. சகானுஜோ கிருத்ரராஜம் சின்ன பட்சம் ததருடசகா மேற்கொண்டு பார்க்க போறோம். அப்படி அந்த ஜடாயுவை பார்த்தார். சிறகுகள் வெட்டப்பட்டு அங்கே வீழ் ராவணனால் வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஜடாயு, கிருத்ரராஜன் சொல்லக்கூடிய ஜடாயுவை ததர்ஷ சஹ, சஹன யாரு? கஹ ராமஹ, அவர் பார்த்தார். சீதை காணமே, எங்க இருக்கான்னு தெரியலையேன்னு அப்படியே தேடிண்டே அந்த ஒரு இந்த வனம் விட்டு வேற வனத்துக்கே போயாச்சு. அப்படி போகக்கூடிய சமயத்துல அங்க மார்க்கத்துல கிருத்ரராஜம்னு சொல்லக்கூடிய ஜடாயுவை அவர் சந்தித்தார். அவரை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது ஏற்படும். எப்படிப்பட்ட நிலையில அவர் இருந்துருக்கார் நமக்கு தெரியும். ராவணனால அவருடைய இரண்டு சிறகுகளும் வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில கீழே இருந்துருக்கார். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஜடாயுவை ராமர் பார்த்தார். ததர்ஷ பதவிபாகா அதிருஷ்ட்வா தத்ர வைதேகி விசின்வானஹ வனாந்தரே சகானுஜஹ கிருத்ரராஜம் சின்னபக்ஷம் ததர்ஷ சஹ இதி பதவிபாகः अथवा பதச்சேதः. தத்ர வைதேகீம் அதிருஷ்ட்வா வனாந்தரே சகானுஜஹ விசின்வானஹ சஹ சின்னபக்ஷம் கிருத்ரராஜம் ததர்ஷ. சீதை காணமே அப்படிங்கிற அந்த சோகத்துல தேடின்னு போலாம் அப்படின்னு தேடின்னு போக போகக்கூடிய மார்க்கத்துல இந்த கிருத்ரராஜம் சொல்லக்கூடிய ஜடாயுவை பார்த்தார். பாருங்க தாத்பரியம் சம்ஸ்கிருதத்துல பశ్చాத்து தத்திர வைதேகிம் அதிருஷ்டுவா, பிறகு அந்த இடத்துல வைதேகி இல்ல, காணப்படல. உடனே வனாந்தரே லக்ஷ்மணேன சக ராமஹா விசின்வானஹ சின்னபக்ஷம் கிருத்ரராஜம் ததர்ஷ. அங்க துடிச்சுட்டு இருக்கார். அப்படி துடிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தருவாயில ராமர் அவரை சந்தித்தார். யாரை? ஜடாயுன்னு சொல்லக்கூடிய அந்த கிருத்ரராஜம் அவரை சந்திக்கிறார். வியாக்கரணம் சந்திஹி விசின்வானஹ பிளஸ் வனாந்தரே விசர்க உகாரஹ சகானுஜஹ பிளஸ் கிருத்ரராஜம் விசர்க உகாரஹ சமாசஹ கிருத்ராணாம் ராஜா கிருத்ரராஜா அதாவது அந்த கருடன் சொல்லக்கூடிய அவர்களுக்கெல்லாம் தலைவன் கிருத்ரராஜா. சஷ்டி தத்புருஷா தம் கிருத்ரராஜம் அனுஜேன சக வர்த்ததே இதி சகானுஜா சக பூர்வபத கர்மதாரய சமாசः சின்னௌ பக்ஷௌ யஸ்ய சஹ சின்ன பக்ஷः சமானாதிகரண பகுவ்ரீகி சமாசः தம் சின்ன பக்ஷம் கிருதந்தாக அதிருஷ்ட்வா அ பிளஸ் திருஷ் பிளஸ் துவா பிரத்யः ததர்ஷ திருஷிதாதோஹ லிட்டி லகாரः பிரதமபுருஷः ததர்ஷ ததர்ஷதுஹு ததிருஷுஹு அப்படிங்கிறது இந்த தாத்து கிரியாபதம். இப்படியாக இந்த அறுபத்தி சாரி எண்பத்தி மூணாவது ஸ்லோகமானது முடிகிறது. அடுத்தது நாம் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் எண்பத்தி நாலு. தொடர் வரிசையில எண்பத்தி நாலு. அரண்யகாண்டம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா இது மூன்றாவது பகுதி, அதுல இருபத்தி நான்காவது ஸ்லோகம். மூல ஸ்லோகா தேனோக்தம் ஜானகி வார்த்தாம் ஸ்ருத்வா பశ్చాன்மதம் சதம் தக்த்வா சகானுஜோ ராமஹ சக்ரே தஸ்யோதக கிரியாம். தேனோக்தம் ஜானகி வார்த்தாம் ஸ்ருத்வா பశ్చాன்மிருதம் சதம் தக்த்வா சகானுஜோ ராமஹ சக்ரே தஸ்யோதக கிரியாம். இப்போ போன ஸ்லோகத்துல ஜடாயுவை பார்த்தார்னு சொன்னோம். எப்படி இருந்தார்? ராவணனால வீழ்த்தப்பட்ட அந்த இறக்கும் தருவாயில இருக்கக்கூடிய அந்த ஜடாயுவை, கிருத்ரராஜனை அவர் சந்தித்தார். அவர் என்ன சொல்றாருனாக்கா, சீதையை ராவணன் கொண்டு போயிருக்கான், அப்படி கொண்டு போகும் சமயத்துல நான் அவனோட என்னால முடிந்த வரைக்கும் யுத்தம் பண்ணேன். அப்படி யுத்தம் பண்ணி என்னுடைய சிறகுகள்லாம் வெட்டப்பட்டு நான் இந்த மாதிரியான நிலையில இருந்துட்டு இருக்கேன். ஜானகிய ராவணன் கொண்டு போயிட்டான் அப்படிங்கிற அந்த நிச்சயமான விஷயமானது இப்பதான் தெரிய வருது. இது ஏதாவது கால பர்யந்தம் சீதை காணோன்னு தெரியும், எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியல, யார் கொண்டு போனான்னு தெரியல, எந்த மார்க்கமா போறதுன்னு தெரியல, இல்லையா? அதாவது திக் திக்கில்லாத காடுன்ற ராமர் மாட்டின்ட்டார். இந்த மாதிரியான சமயத்துல இப்போ இந்த கிருதரராஜன் சொல்லக்கூடிய அந்த ஜடாயனுடைய சந்திப்புனால என்ன கிடைக்கிறது அவருக்கு? தேன உக்தம், அந்த ஜடாயுனால் சொல்லப்பட்ட அந்த வார்த்தாம், அந்த செய்தி. எப்படிப்பட்ட செய்தி? ஜானகி யாருடைய வார்த்தாம்? அவர் என்ன அவருடைய சிந்தனையில சிந்திச்சுட்டு இருக்காலோ சீதா சீதான்னு தான் புலம்பின்னு இருக்கார். அப்படி அந்த சீதா பிராட்டியினுடைய செய்தியை வார்த்தாம் ஸ்ருத்வா கேள்விப்படுறார். யாரு? ராமர். யார் மூலமாக? ஜடாயு மூலமாக. இப்ப ராமரிடத்துல சொல்ற பர்யந்தம் தன்னுடைய பிராணனை வச்சுன்னு காத்துன்னு இருக்கார். யாரு? ஜடாயு. அவர் வந்த உடனே அவரிடத்துல சொல்லிட்டு பశ్చాன் மிருதம் சதம், பிறகு அவர் இறந்தார். யாரு? ஜடாயு. அப்படி அங்க இறந்த அவரை அப்படியே போட்டுட்டு போயிட முடியுமா?
ராமர் அவரெல்லாம் விசேஷம். ஏன் அவர் வந்து தய குணவான்னு சொல்றோம், இப்பேற்பட்ட குணங்கள் நிரம்பியவர்னு அந்த சம்க்ஷேப ராமாயணமோ ஸ்ரீமத் ராமாயணம் ஆரம்பிக்கும் போது அவ்வளோ சொல்லுவா இல்லையா? தர்மஜ்ஞஸ்ய கிருதஜ்ஞஸ்ய சத்தியவாக்கியோ திருடவிரதா சாரித்ரேண சகோயுக்தா அப்படின்னு எக்கச்சக்கமான குணங்கள் சொல்லிண்டே இருப்பார், அடுக்கிண்டே போவார். அப்பேற்பட்ட குணங்கள் நிரம்பியவர் இல்லையா? அவர் என்ன பண்றார்? தக்த்வா சகானுஜோ ராமஹா சக்கரே. அங்க ஒரு தடாகம் இருக்கு, அந்த தடாகத்துல ஜலம் நிறைய இருக்கு. அந்த தடாகத்தினுடைய கரை கரை ஓரத்துல தீரத்துல அவருடைய சம்ஸ்காரம் சொல்லுவா இல்லையா? அவரை தக்த்வா இல்லையா, அக்னியால ஜுவாலையால அவரை அவருக்கு வேண்டிய சம்ஸ்காரங்களை பண்ணிட்டு தஸ்ய உதக கிரியாம். அது மாத்திரம் இல்ல, உதக கிரியைனா தர்ப்பணங்கள் முதலான விஷயங்களை முறையாக செய்வது அப்படிங்கிறத பாருங்க. ஒரு ஜடாயு தானே, ஒரு பக்ஷி தானே, ஒரு பறவை தானே அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம ராமருக்கு ராமரிடத்துல அதான் விசேஷம். வானரங்கள்கிட்டையும் சக்கியம், சுக்ரீவன் ஹனுமன் இடத்துல சக்கியத்தை ஏற்படுத்தினார் இல்லையா? அவெல்லாம் வானரம் தானே அப்படின்லாம் பார்க்கல, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கறது. அதே மாதிரி பட்சிகள் தானே பறவைகள் தானே இல்லாம அவளிடத்தையும் ஒரே மாதிரியான பார்வை. பகவத்கீதை சொல்றா இல்லையா, ஆத்மவத் சர்வபூதேஷு யஹா பஷ்யதி சஹா பஷ்யதி. கண்கள் இருந்தா அது மாத்திரம் போராது, பார்வைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த பார்வையை எப்படி பார்த்தா அந்த பார்வைக்கு லட்சணமோ அந்த மாதிரியான ரீதியில அவர் வாழ்ந்து காட்டியவர். ரோல் மாடல் சொல்றோம். அதனாலதான் ஆதர்ஷ புருஷகான்னு ஏன் சொல்றோம் ராமன். ஆத்மவத் சர்வபூதேஷு, தன்னை போல எல்லாரையும் பாவிச்சு அவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கிரியைகளை தக்த்வா, அது மாத்திரம் இல்ல, தஸ்ய உதக கிரியாம், இந்த தர்ப்பணாதிகள் முதலான விஷயங்கள் எல்லாத்தையும் செய்தார். யாரு? ராமபிரான். யாருக்காக? ஜடாயுன்னு சொல்லக்கூடிய அந்த கிருத்தரராஜனுக்காக. தேனோக்தம் ஜானகி வார்த்தாம் ஸ்ருத்வா பஸ் பశ్చాன் மிருதம் சதம் தக்த்வா சகானுஜோ ராமஹ சக்ரே தஸ்யோதக கிரியாம். தஸ்ய உதக கிரியாம் சக்ரே, அவருக்கு செய்ய வேண்டிய அந்த கடைசி ஈமக்கிரியைகள் எல்லாத்தையும் ராமர் கிரமமாக முறையாக செய்து வைத்தார். பதவிபாகா தேன உக்தம் ஜானகி வார்த்தாம் ஸ்ருத்வா பశ్చాத் மிருதம் ச தம் தக்த்வா சகானுஜஹ ராமஹ சக்ரே தஸ்ய உதகக்ரியாம் இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः தேன உக்தம் ஜானகி வார்த்தாம் ஸ்ருத்வா பశ్చాத் தம் மிருதம் ச தக்த்வா சகானுஜஹ ராமஹ தஸ்ய உதகக்ரியாம் சக்ரே. அவருக்கு செய்ய வேண்டிய அந்த ஈமக்கிரியைகளையும் கடைசியாக செய்து முடித்தார். அவருக்கு மோட்சம் தந்தார் அர்த்தம். யாருக்கு? ஜடாயுக்கு மோட்சம் கிடைச்சது இல்லையா? தாத்பரியம் சின்ன பக்ஷேன உக்தாம் ஜானகி வார்த்தாம் ஆகர்ணிய, அந்த சிறகுகள் வெட்டப்பட்ட நிலையில் வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த கிருத்ரராஜனால உக்தம் சொல்லப்பட்ட ஜானகி வார்த்தாம், ஜானகி சீதையின் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தை ஆகர்ணியா கேட்டு கேட்டுட்டார். பஸ்டா பிறகு தம் மிருதம் ச தக், அவர் இறந்து போயிட்டார் அந்த ஜடாயு. அவருக்கு தக்வா, அவர் அங்கேயே அந்த நதிக்கரை ஓரத்திலே அவரை அவரை தகனம் பண்ணிட்டு சகானுஜா ராமஹா தன் லக்ஷ்மணனுடன் சேர்ந்து தஸ்ய உதக கிரியாம் சக்கரே தர்ப்பணாதிகள் மற்ற எல்லா விஷயங்களையும் செய்தார் அப்படிங்கிறதான தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி தேன பிளஸ் உக்தம் தேனோக்தம் குணசந்திஹி பశ్చాத் பிளஸ் மிருதம் அனுநாசிக சந்திஹி சகானுஜா பிளஸ் ராமஹ விசர்க உகாரஹ தஸ்ய பிளஸ் உதக கிரியாம் குணசந்திஹி சமாசஹ அனுஜேன சக வர்த்ததே இதி சகானுஜः சக பூர்வபத கர்மதாரய சமாசஹ கிருதந்தாஹ ஸ்ருத்வா ஸ்ருதாது துவா பிரத்யஹ தக்த்வா தஹ் தாது துவா பிரத்யஹ சக்ரே கிரு கரோதி இத்யர்த்தः ஆத்மநேபதி லிட் லகாரः பிரதம புருஷः சக்ரே சக்ராதே சக்ரிதே. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் நாம இந்த ராமோதந்தத்தினுடைய மூன்று ஸ்லோகங்களை தெரிஞ்சுன்னு வந்தோம். என்னென்ன ஸ்லோகம் அப்படின்னாக்கா எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு. என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா பாருங்கோ. ஹத்வா ராமஸ்து மாரீச்சம் ஆகச்சன் அனுஜேரிதாம் வார்த்தாமாகர்ணிய துக்கார்த்தாஹ பர்ணசாலாமுபாகமத் அதிருஷ்ட்வா தத்ர வைதேகி விசின்வானோ வனாந்தரே சஹானுஜோ கிருத்ரராஜம் சின்னபக்ஷம் ததர்ஷசः தேனோக்தம் ஜானகீ வார்த்தா ஸ்ருத்வா பశ్చాன்மிருதம் சதம் தக்வா சஹானுஜோ ராமஹ சக்ரே தஸ்யோதக கிரியா அப்படிங்கிறதாக இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்கள் எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு தொடர் வரிசையில நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆரண்ய காண்டம் சொல்லக்கூடிய மூன்றாவது பகுதியில் இருந்துட்டு இருக்கோம். அதனுடைய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்குன்னு சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை ஒரு ஒரு வகுப்புலையும் கிளிப்தமா கொஞ்சமா தான் எடுத்துக்கிறோம். முதல்ல ரெண்டு ஸ்லோகங்கள் பார்த்துன்னு வந்திருந்தோம். இப்ப மூன்று ஸ்லோகங்களை பார்க்கிறோம். நம்பர் ஆனா சங்கியாவானா சின்னதா இருக்கலாம். ஆனா நாம மெல்ல மெல்ல சொல்லுவோம் இல்லையா, பிபீலிகா கச்சன் பிபீலிகோ யாதி யோஜனானாம் சதான்யப்பின்ற ரீதியில சின்ன சின்ன நம்பரா பார்த்துன்னு வந்தா கூட இப்ப நம்ம எண்பத்தி நாலு ஸ்லோகம் பர்யந்தம் ஒரு கிரந்தத்துல நாம வாசிச்சுன்னு வந்திருக்கோம்னா பெரிய விஷயம். அதனால இந்த ஸ்லோகங்கள்லாம் நீங்க என்ன பண்ண வேண்டியது, பாராயணம் பண்ணிட்டே வாங்கோ. அந்த ஸ்லோகங்கள்லாம் மனப்பாடம் ஆயிடும். மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா நமக்கு ராமாயணம் பூர்த்தியா எப்ப வேணாலும் உட்காந்து சேவிக்கலாம் அப்படிங்கிறதான பலன் நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கும். தாசன் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தன்யவாதா.
धन्यवादः स्वामी।
धन्यवादाः
धन्यवादः स्वामी।
धन्यवादाः।